வணக்கம் இடம் வலம் என்டர்டெயின்மெண்ட் நேயர்களே. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை, வேற யாரும் இல்லை, நிவேதிதா பெத்துராஜ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து அவங்க நிவேதா பெத்துராஜ் இல்லையா, நிவேதியா பெட்ராஜ் அப்படிங்கிறாங்க. பெட்டுகளுக்கெல்லாம் இவங்க ஒரு நாயகியா இருக்காங்க, நாய்களுக்கெல்லாம் ஒரு நாயகியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாய்கள்லாம் இவங்களை கை கூப்பி கும்பிடும் அப்படிங்கிற மாதிரி இவங்கள ஒரு அனிமல் ஆக்டிவிஸ்ட் லெவலில் வந்து பேசிட்டு இருக்காங்க. மேனகா காந்தியே வந்து அடிச்சிருவாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு வந்து ஊரெல்லாம் இவங்களை பற்றி தான் பேச்சு. ஸோ தெருநாய்களுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து பேசிட்டு இருந்தாலும் அவங்களாம் இவங்களோட பேச்சை கேட்டு உள்ள முருகி இப்போ வந்து மனசு மாறி இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த வேலையில அவங்க ஒரு கார் எந்தூசியாஸ்ட் அப்படிங்கிறது தெரியலாம், நடிகை அப்படின்னு தாண்டி அவங்களோட இன்னொரு பன்முகம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற இந்த சந்தோஷமான சூழ்நிலையில கிஷோர் கே சாமுவேல் கிட்ட இந்த நாய் அரசியல் குறித்து வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நிவேதா பெத்துராஜ் பேசுறத பார்த்துருப்பீங்க. அவங்களோட பாயிண்ட்
நாய்களின் நாயகியா? ஒரு நாயின் நாயகியா?
இது என்டர்டெயின்மெண்ட் சேனல், அதனால முழுக்க முழுக்க அரசியலை தவிர ஒரு நாய்க்கு இல்லை,
சரி, இல்ல சொல்றேன். சரி, ஓகே. ஏன்னா அவங்க கையில ஒரு நாய் இருந்ததுனால தான்.
தெருநாய்களுக்கு அவங்க இன்னைக்கு ஒரு சேவை பண்ண வந்திருக்காங்க. அவங்க பேசுனதை கேட்டிருப்பீங்க. அதில் எந்த பாயிண்ட்டை எடுத்துப்பீங்க, எதை வந்து இல்லைங்க இது டூ மச்சா இருக்குன்ற மாதிரி சொல்லுவீங்க?
சரி, அவங்களுடைய இலகிய மனச வந்து நான் பாராட்டுறேன்.
ம்
கேள்வி என்னன்னா, நிவேதா பெத்துராஜ் எத்தனை தெருக்கள்ல நடந்து போவாங்க?
என்னங்க எல்லாருமே இந்த பாயிண்ட்டை சொல்றாங்க எப்படிங்க? எல்லாருமே அதுக்காக தெருவில் நடந்து போறவங்க தான் வந்து நாயை பற்றி பேசணும்னு இருக்காங்க.
வேற வேற யாரால பாதிப்பு இருக்கு? சொல்லுங்க. வேற யாரால பாதிப்பு இருக்கு? நீ கார விட்டு இறங்க மாட்ட. அப்படியே இருந்தாலும் நீ போகக்கூடிய தெருக்கள்லாம் உயர் ரக மக்கள் நடமாடக்கூடிய தெருக்கள்.
அண்ட் மோஸ்ட்டாக துபாயில தான் இருப்பாங்கன்னு வேற சொல்றாங்க.
அந்த மாதிரி இருப்ப. உனக்கு வந்து இங்க என்ன நடக்குதுன்றது உனக்கு நீ வந்து இங்க வந்து ரொம்ப பெரிய இது மாதிரி கருத்து சொல்லிட்டு போற நீ. சரியா? அத கஷ்டப்படுறவன் அவன் தானே. ஈஸி. எனக்கு வந்து இதில் 2 வியூஸ் இருக்குது. சில பேர் வந்து நாய் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், எக்ஸ்ட்ரீமாக.
ம் ம் எக்ஸ்ட்ரீமா
இந்த பக்கம் வந்து நாய்கள் வந்து எங்களோட இது அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும்.
நாய் தான் என்னோட குழந்தை.
இது ரெண்டுமே என்ன என்ன பிரச்சனைனா, இது ரெண்டுக்கும் நடுவில் தான் நம்ம வந்து இதை அணுகி ஆகணும். இப்போ ஏன் நம்ம வந்து நம்ம சட்டமே ஏன் வந்து நாய் நாய் இப்போ இதை மீட்டு சாப்பிட்றோம், கோழிக்கறி சாப்பிட்றோம், இது என்ன மாடு கறி இதெல்லாம் சாப்பிட்றோம்.
ம் மாடு, ஆடு, முயல், புறா எல்லாமே
ஏன் நாய்கறி சாப்பிட்றதில்ல? சில நாடுகளில் இருக்குது, சாப்பிட்றாங்க.
அது நம்மளோட சாப்பிட்றாங்க. சைனால, நாகாலாந்துலாம் சாப்பிட்றாங்க.
இப்போ நம்ம நாட்டிலேயே அந்த ஒரு நாகாலாந்தில் மட்டும் அது அலௌடு, மற்ற எந்த இடத்துலையும் அலௌடு கிடையாது.
ஆமாம், சாப்பிட்றாங்க.
ஏன் அலோவ் பண்ணல? அப்போது இங்கே சென்சிட்டிவிட்டி பார்த்தாலும் கூட நாய்கள் மனிதனுடன் அது எப்போ வந்து அது பழக்கப்படுத்த ஆரம்பிச்சதோ அப்போதுலேருந்தே டொமஸ்டிக் ஆக ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பில் இருந்திருக்கிறது.
சரி.
ஒன்று கம்யூனிட்டி அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
அதாவது சிட்டியில் பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். நாய் குறுக்க வந்துடுது, வண்டி போகும்போது நாய் குறுக்க வந்துடுது, அது ஆக்சிடெண்ட் ஆகுது, இதெல்லாம் ஒரு பக்கம்.
ம் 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 நைட்டு கொலைக்குது எல்லாம்.
எஸ், இதெல்லாமே பிரச்சனை. இதுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி கம்யூனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய் வந்து கம்யூனிட்டியோடு எப்படிலாம் இணைஞ்சு வந்திருக்குன்றதை பார்க்கணும். இப்போ கிராமப்புறங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியாகவே அது நம்மோடையே இருந்திருக்கு.
நம்மளோட முன்னேற்றத்துக்கு அதுவும் உதவி இருக்கு.
ஒவ்வொரு தெருவுலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆசையாக வளர்ப்பாங்க, நாயெல்லாம் வளர்ப்பாங்க.
ம் ம்
அதுக்காக இவங்க சாப்பிட்டது போக அது கொஞ்சம் சாப்பாடு வைப்பாங்க.
இதெல்லாம் இருக்கும். ஏன் நான் சொல்கிறது 1980ஸ்லேயே எங்கள் வீட்டில் சாப்பாடு எல்லாம் முடிஞ்சு நைட்டு க்ளோஸ் பண்ணும்பொழுது போய் நாய்க்கு வச்சுட்டு வா பாவம் அப்படின்ட்டு ஒரு கொட்டாங்குச்சியில் கொஞ்சம் பால் சாதம் இல்லை தயிர் சாதம் போட்டு அது கொண்டு போய் வச்சுட்டு வருவோம்.
ம் ம் ஒரு வழக்கம் ம் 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 காக்கா நாய் ம்
இதுக்கெல்லாம் வச்சுட்டு வருவோம். இதெல்லாம் ஏன் அப்படின்னா நம்ம கூடவே ஒரு கம்யூனிட்டியாக இது இருந்ததுனால அது அந்த பழக்கம் இருந்தது. ப்ளஸ் இதெல்லாம் வந்து காவலுக்கும் வந்து உதவியது.
உதவியாக இருந்துச்சு.
சரியா?
வேட்டை, காவல் எல்லாத்துக்குமே, ஷீப் ஹர்டிங்.
இதுக்கு எல்லாமே நமக்கு உதவியாக இருந்தது. அந்த தெருவில் வேறு யாரையும் உள்ளே விடாமல் அந்த மாதிரிலாம் இருந்தது.
ம் ம்
பட் இப்போ என்ன பிரச்சனைனா சிட்டிக்குள்ளே இதோடைய இனப்பெருக்கம்ன்றது அதிகமாகிடுச்சு.
ம் ம்
அப்போ அந்த இனப்பெருக்கம் அப்படின்றத கட்டுப்படுத்துவதற்கு சில வழிமுறைகள், நியூட்ரிங் இந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் இருந்தது. இந்த வழிமுறைகளில் ஊழல் நிறைய வந்துருச்சு,
இதுலேயுமா ஊழல் பண்ணுவாங்க?
ஏகப்பட்டது. இதில் தான் பயங்கரமான ஊழல். இந்த ப்ளூ கிராஸ்னு இருக்கு பாருங்க, அதை மாதிரியான ஒரு ஊழல் கொண்ட ஒரு இடத்த நீங்கள் பார்க்க முடியாது.
ஆ
அதுக்குள்ளே நீங்கள் கொண்டு போய் விட்டு எந்த நாயும் பிழைச்சி வந்ததாக சரித்திரமே கிடையாது.
சரி, இப்போ இந்த மைக்ரோ சிப்லாம் சொல்கிறாங்களே, அதை வச்சும் அரசாங்கம் ஊழல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க, வேற என்ன நீங்கள் சொல்லுவீங்க?
ம்
இது எல்லாமே பணம் பண்ணுறதுக்கே வச்சுருக்கிறது தான். அப்போது இதில் ஏன்னா நீங்கள் இந்த ப்ளூ கிராஸ்லாம் இருக்கு பாருங்க, இது மாதிரியான அசோசியேஷன்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு தலைமை யாருன்னா முதலமைச்சர் டைரக்டாக.
டைரக்டா அவர் தான் சோல் அத்தாரிட்டியா?
எஸ். அப்போது அவருடைய பார்வை கீழே இது நடக்குது. ஓகே, இதில் வந்துட்டு இந்த மாதிரியான ஆட்கள் இவங்க தான் பிரச்சனைங்க. இப்போ சமீபத்தில் கூட நீயா நானாவா அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா நாய்கள், நாய்களை நேசிப்பவர்கள், நாய்களை எதிர்ப்பவர்கள், இந்த தெருநாய்களை நேசிப்பவர்கள், எதிர்ப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்தவங்க எல்லாம் யாருன்னு பாருங்க, எல்லாம் இலைட்டு இந்த உயர் ரக அந்த மாதிரியான நபர்கள், தள்ளி இருக்கக்கூடியவங்க.
ஆமாம், அதுக்கு பற்றி வச்சாங்க. ம் ம் தெருநாய்கள் ரியாலிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கவங்க.
சரியா? இவங்க வீட்டில் கொண்டு போய் அதை வச்சுப்பாங்களா? வச்சுக்க மாட்டாங்க. சரியா? அப்படி வச்சுக்கிறவங்க இருந்தாலும் அவங்க எப்படின்னா அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியும். 3, 4, 5 கிரவுண்டுக்கு வீடு இருக்கும், 4, 5 கிரவுண்டு தள்ளி எங்கேயோ வீட்டை வச்சு போவாங்க, அப்படி வச்சுருப்பாங்க. சரியா? இப்படி நேசித்து இருக்கக்கூடிய நபர்கள்னு இருக்காங்க. உண்மையாகவே நாய்களை நேசித்து அதற்காக செய்யக்கூடியவர்கள், ஒரு விளம்பரத்துக்காக இல்லாமல் இது ஏதோ ஒரு கல்ட்டு மாதிரி இப்போ பிஎஃப்ஏன்னு வச்சுருக்காங்க பாருங்கள், பீப்புள் ஃபார் அனிமல்ஸ்னு, எல்லாம் எலைட்.
ம் புரியுது.
இவங்க வந்து பாதுகாக்கலை நாய்களை. சரியா? உண்மையாக பாதுகாக்கிறது யார் தெரியுமா? அந்த கிராமங்களில் கூட பின்னுறவங்க அந்த மாதிரி இருப்பாங்க.
நம்ம ஊர்ல ரோட்ல ஆட்டோ ஓட்டுறவங்க, தள்ளுவண்டி கடைக்காரங்க, இயல்நிலை மக்கள்.
அவங்க இவங்க தாங்க உண்மையாக பாதுகாக்கிறவங்க. ஆமாம், இவங்க தான் உண்மையாக பாதுகாப்பு. இப்போ இவங்களை நீங்கள் கூட்ட வந்து உட்கார வச்சுக்கணும்.
உண்மைதாங்க. ம்
அப்போ அவங்க சொல்லுவாங்க பிரச்சனை என்னன்றதை அவங்க சொல்லுவாங்க, என்னன்றதை சொல்லுவாங்க.
கிரவுண்ட் ரியாலிட்டி.
நீ அதை பண்ணாமல் இவன் வந்து ராத்திரி 8 மணிக்கு போயிட்டு எல்லா நாய்க்கும் அப்படியே போயிட்டு சாப்பாடெல்லாம் தூக்கி பிஸ்கெட்லாம் தூக்கி போட்டு திருப்பி வீட்டில் போய் பூட்டிக்க உட்காந்துங்கிறவங்கள்ட்ட போய் நீ பேசணும்னா அதோடையே இருக்கக்கூடியவர்கள், அதோடையே வசிக்கக்கூடியவர்கள், அவங்கள்ட்ட தானே நீ பேசிக்கணும்.
அவங்கள தானே கூப்பிட்டு பேசணும். இவங்களை கூப்பிட்டு நீ பேசி இவங்களை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிறதுல உன்னுடைய ப்ரோக்ராம் வேணால் ஓடும், மற்றபடி வேற என்ன இருக்குது?
இல்ல, அந்த ப்ரோக்ராம் பத்தி நம்ம கழுவி ஊத்திட்டோம் நிறையா. ஆனா இப்போ நிவேதா பெத்துராஜ் வந்து இப்படி பேசுறது ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக மாதிரி பேசுற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க.
அரசாங்கத்துடைய கடமை.
அதுக்காக தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க கவனிச்சிருப்பீங்களா?
சரிங்க, நீங்கள் அதுக்காக ஓட்டு போட்டிருக்கலாம். நீங்கள் அதுக்காக ஓட்டு போட்டிருக்கலாம். சரியா? நீங்கள் அதுக்காக ஓட்டு போட்டிருக்கலாம். வார வாரம் வந்து ஒரு நாயை கட்டி பிடிச்சின்னு ஃபோட்டோவை போடுறது தான் தன்னுடைய முழு நேர வேலைன்னு ஒருத்தர் கூட நினைக்கலாம். அது பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட நினைக்கலாம். அது எங்களுடைய பிரச்சனை கிடையாது.
சரி.
எங்களுடைய பிரச்சனை இது ஒரு நாய்கள், தெருநாய்கள், அதனால் ஏற்படக்கூடிய இந்த ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை கடிச்சிருது, ரேபீஸ் இருக்கலாம் அப்படின்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து yes certainly there is a problem, இல்லைன்னு நான் யாரும் மறுக்கலை. சரியா? ஆனால் அதற்கான பதில் வந்து நாய்களே தெருவில் இல்லாமல் செய்து விடுவோம் அப்படின்றது கிடையாது. அப்போது இதோடன் எப்படி நம்ம சேர்ந்து இணைந்து வாழ்வது, அதே சமயத்தில் இவைகளுடைய இனப்பெருக்கத்தை எப்படி குறைப்பது எப்படின்றதுக்கு ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு பிளான் பண்ணணும்னா முதல்ல உங்களோட மைண்ட் செட்டை மாற்றணும். நாயே இருக்கக்கூடாது, இல்லை நாயை கட்டி பிடிச்சுன்னு தான் இருப்பேன். இது ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு மிடில் பார்த்து நம்ம வரணும். அப்படி வந்து அந்த டிஸ்கஷனை எங்கே நடக்கணும், எப்படி நடக்கணும், இந்த மாதிரியான நபர்கள்
ம் ம் ம்.
இவங்க தானே அதோடய இருக்காங்க. அவங்களே அதாவது உண்மையாக அதோடய இருக்கிறவங்களே நீ கூட்டின்னு வராமல் சும்மா ஒரு ஸ்டேட்டஸ்க்காக பண்ணக்கூடியவங்களை நீ கூட்டு வந்து உட்கார வச்சு விவாதிச்சு என்ன பிரயோஜனம்?
சரி, இப்போ இவங்க சொன்னதுல ஒரு பாயிண்ட் எடுத்துப்பீங்கன்னா எது ஓகே கரெக்ட், இது நியாயங்க, அவங்க பேசுனதுல இது எனக்கு சரியா பட்டுச்சுன்னு நீங்க எதை சொல்லுங்க?
சரி, இது வந்து அந்த பிராணிகளுக்கு நம்ம வந்து சொசைட்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம், டொமஸ்டிகேட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நீ வெளியில் போ அப்படின்னா எங்கே போவோம்?
இல்லை ஒரு மாதிரி இன்டெரக்டாக கொலை பண்ணுற மாதிரியா நாயெல்லாம் மாசமா
கல்லிங், மாஸ் கல்லிங்னு சொல்லி எடுத்துக்கோங்களேன்.
நம்மளை உலகம் எப்படிங்க பார்க்கும் இந்தியாவை?
அதுதான் உலகம் பார்க்குன்றதை விட, சரி உலகத்தை பார்க்குறத பற்றி இல்லாமல் கவலையாக பட்டுட்டு இருக்கோம்.
அப்படி இல்லைங்க, நம்ம இந்தியாவுக்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய கெட்ட பேர் வரும்ல, உங்களுக்கு தெரியும்ல.
சரி, அதுதான் சொல்கிறேன், இது பெரிய லாபி.
ம்.
இந்த பீப்புள் ஃபார் அனிமல்ஸ்ன்னு இருக்குல்ல, இது ஒரு மிகப்பெரிய லாபி.
பீட்டா மாதிரி இது. ம்.
பீட்டா மாதிரி இது ஒரு பெரிய லாபி. சரியா? இந்த லாபியில் பணம் நிறைய புழங்குது.
புரியுது.
இதை வச்சுக்கிட்டே இவங்க வந்து ஒரு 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 இதை ஒரு லாபிங்க இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? இவங்கள இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்டேட்டஸில் இருக்கவங்க இவங்களையெல்லாம் வந்து கையில் போட்டுக்கிட்டு பேஜ் 3 பர்சனாலிட்டிஸ்லாம் யாருமே இவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சுக்க மாட்டாங்க.
பேஜ் 3 பீப்புள். புரியுது.
அப்படி வீட்டில் வச்சுக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள கூட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா ரியாலிட்டி அவங்க பேசுவாங்க.
ம்.
அந்த ரியாலிட்டிக்கு இங்கே யாருமே வர தயாராக இல்லை.
சரி, இப்போ இதுலயே நீங்க சொன்னோன்னே இன்னொரு சந்தேகம் ஏற்படுது. அதுல அவங்க என்ன சொல்றாங்க, உங்களால நியூட்ரல் பண்ண முடியலையா, உங்களால ஸ்டெர்லைஸ் பண்ண முடியலையா, எங்க என்ஜிஓ கூட்டுவாங்கன்னு சொன்னோன்னே ஆஹா இங்கே இடிக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு என்ஜிஓக்கு ஒர்க் பண்ணி அந்த மாதிரி
ஆமாங்க, அவங்களுடைய பணம் அங்கே தானே புழங்குது. நீ இப்போ ஒரு நாயின்னு கணக்கு காட்டுறியா, 100 நாயும் கணக்கு காட்டுறியா, 500 நாயும் கணக்கு காட்டுறியா, யாருக்கு தெரியும்?
நீ நாயை விரும்பலாம்,
ஆனா நாய் ஒண்ணு விரும்புதா அப்படின்னு சொல்ல வரீங்களா?
சரி நாய் ஒன்றை விரும்புதுன்னு கூட வச்சுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
நீ நாயை விரும்புகிற, நாய் ஒன்றை விரும்புதுன்னு கூட வச்சுப்போம். It cannot be a nuisance to society.
Society, yeah.
ஒன்றும் இல்லைங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் இப்படி தான் வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பெரிய பங்களா, தனியாக ஒரு வீடு எடுத்து வச்சு அங்கே பார்த்தீங்கன்னா 20 தெருநாய்களை வச்சுருக்காங்க.
சரி.
நைட்டு முழுக்க குலைக்குதுங்க,
ஊழையிடும், குலைக்கும், சண்டை போடும்.
நைட்டு முழுக்க குலைக்குது. சரியா? இது எப்படி அலோவ் பண்ணுவீங்க?
இல்லை, இது நியூசன்ஸ் தான்.
We are not able to sleep. என்ன பண்ணுறது? சரி, நம்ம நெய்பர் சொல்ல முடியாதுன்னு பல்ல கடிச்சிட்டு போகிறோம். எல்லாரும் பண்ணுவாங்களா?
கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
எப்படி நீ அலோவ் பண்ணுவ நீ இதை? அப்போ இந்த மாதிரியான சிட்டிக்குன்னு ஒரு சில நார்ம்ஸ் இருக்கு இல்லையா? இந்த நார்ம்ஸ்க்கு ஒத்து வரணும். ஒத்து வரலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
சரி, இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து இந்த நாய் பிரச்சனை நீங்கள் நீயா நானா டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய இதுக்கு வந்து பேசினவர், நீயா நானாலே எதிர் உட்காந்து பேசினது முரளி அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டி. அவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு நாய் மேலெல்லாம் அக்கறை இருக்குது, ஆனால் அவருடைய தியரி வேற மாதிரி இருக்குது அது அணுகிறது. அவர் இப்போ சமீபத்தில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்க?
நாய் மட்டும் இல்லைங்க, அவர் வந்து நிறைய அனிமல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கோவில் யானைகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லி அதை கொண்டு போய் நான் காப்பகத்தில் வைக்கிறோன்னு கொண்டு போயிடுறாங்க, எடுத்துடுறாங்க.
ஆமாம், ஆ நம்ம வழக்கத்துலேருந்து எடுக்கிறாங்க அதை.
சரியா? இதெல்லாம் வந்து அவர் எதிர்த்து நிறைய இது கேஸ் எல்லாம் போட்டு ஜெயிச்சும் இருக்கார், போராடிக்கிட்டு இருக்கார். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் போராடுறாரு. சரியா? அதில் ஒரு சில இவங்களெல்லாம் பற்றி பேசிட்டார் போல இருக்குது. இந்த பிஎஃப்ஐ இருக்கக்கூடிய ஒரு சில இலைட் கும்பல் இருக்காங்க இல்லையா, இவங்களை பற்றி இவங்களுக்கு தான் தொடர்புகள் எல்லா இடத்துலையும் இருக்குமே.
ஓ
உடனே ஒரு ஃபோனை போட்டால் என்னை வந்து தப்பாக பேசிட்டான் அப்படின்னு சொல்லி அவரை தூக்கி உள்ளே போய் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு நைட்டு 1 மணி 2 மணிக்கு தான் வராங்க மெஜிஸ்ட்ரேட் அவங்களோட வீட்டுக்கு வடபழனியில்.
ம் ம் ம்
அது வரைக்கும் காத்திருக்காங்கங்க இவங்க. அவரை நீங்கள் ரிமாண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரிமாண்ட் பண்ண வைக்கிறாங்க.
ஓ, இந்த கும்பலோட ப்ரெஷர் தானா அது?
அவங்க அங்கே போய் நிற்கிறாங்க. ஒரு 5 லேடிஸு, 4-5 ஆளுங்க.
அப்படி என்னங்க சொல்லிட்டாரு அவரு?
ஏதோ அவர் ஆன்லைனில் திட்டார் போல இருக்கு, தடித்த வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கலாம், எனக்கு தெரியாது, I didn't notice that.
சரி சரி, ஓகே.
But தடித்த வார்த்தைகள் பயன்படுத்தி இருக்கலாம்.
ம் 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 நியாயம் நம்ம ஒன்றும் ஒயிட் வாஷ் பண்ண முடியாது.
அதுக்காக நான் அவர் பேசுனதெல்லாம் ரைட்டுன்னு நான் ஆர்கியூ பண்ணல, நான் ரைட் நான் ஆர்கியூ பட் அதுக்கு ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீ வழக்கு போடு, வழக்கு போட்டு அதை கொண்டு போ. அப்போது இவங்களோட லாபி எந்த அளவுக்கு இருக்கு பாரு. அவர் எத்தனையோ போராட்டங்களுக்கு முன்னெடுத்திருக்காரு. அதுவும் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் மோதியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்தாரா, அம்பானியோட வந்தாரா இருக்கு இல்லையா, வந்தாராக்கு எதிராக அவர் வந்து இப்பவும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
வந்துட்டாரா? ம் ம்.
நீ பண்ணுறது தப்பு, 3500 ஏக்கர் வந்து ஜாம்நகரில் ஜஸ்ட் அந்த பெட்ரோலியம் ரிஃபைனரி இருக்கு இல்லையா, ரிஃபைனரிக்கு பக்கத்துலேயே அது அது எடுத்திருக்காப்புல. அப்போ அவர் சொல்லக்கூடியது என்னென்னா, எப்படி நீ கொண்டு வந்து எல்லா அனிமல்ஸையும் அங்கே கொண்டு போய் வைக்கிற,
ஒரே இடத்துல வைப்ப, அது வதை தானே அது.
எல்லா இடத்துலேருந்து கொண்டு போய் நீ அங்கே வைக்கிற, என்ன கொண்டு போகிற, என்ன அங்கே வருகை தந்திருக்கு, எவ்வளோ அனிமல்ஸ் அங்கே இருக்குது, இது எதுவுமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
அதை வச்சு ஏதாவது வியாபாரம் பண்றாங்களா?
இப்போ அதை கேட்டால் அது
கார்பன்
ஏதோ ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அவர் வந்து இல்லை எல்லாமே சரியாக நடந்திருக்கு அப்படின்னு அவர் கொடுத்துட்டாரு அறிக்கை அப்படின்றாங்க. பட் இது ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃப்ரிக்காவிலேருந்து இவங்க கொண்டு வந்திருக்கிறதா காமிக்கிறாங்க, இந்த புலியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு.
ஆமாம்மா, இப்போ குட்டி போட்டிருக்குது மோடி அந்த திட்டத்தில் சீட்டா.
அது வந்து சீட்டால புலி வந்து இது கொண்டு வந்திருக்காங்க.
ஓ, புலி வந்து இவங்க
ஆனால் அவங்க காட்டுற கணக்கும் இங்கே என்ட்ரி போட்டிருக்க கணக்கும் வேறுபாடு இருக்குது. அப்போ அது எங்கே போச்சு?
இதில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த வண்டாராக்கு வந்த அனிமல்ஸ்லாம் சென்னை துறைமுகம் மாதிரியா இல்லீகலாக கடத்தி வரப்பட்டு நம்ம ஹார்பர்ல 2 நாள் இருந்து அப்புறம் எடுத்துட்டு போயிருக்காங்க.
அந்த குற்றச்சாட்டும் இருக்குது. இதை வந்து முரளி மாதிரியான ஆட்கள் எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது பெரிய பெரிய ஆட்கள் அம்பானியோட நீங்கள் எப்படி மோதுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
அவருடைய மார்க்கெட் வேல்யூவேஷன் என்ன? 21 லட்சம் கோடி. எவ்வளோ? 21 லட்சம் கோடி அவரோட மார்க்கெட் வேல்யூவேஷன். சரியா?
ஆட்சிகள் மாறலாம், அவர் எப்பவுமே பணக்காரரு.
அப்புறம் அவங்க எப்படி மோதுவீங்க? முரளிதரன் மாதிரியான ஒரு ஆளை வந்து சிறையில் வைக்கிறோம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணால் அது ஜஸ்ட் ஒரு ஃபோன் கூட நீங்கள் ஃபோனெல்லாம் நீங்கள் பண்ணணுமா அப்படின்ற அளவுக்கு தான் அது இருக்குது.
Very sad. இப்போ உள்ள இருக்காரு அவரு.
ஆமாம், பட் ஹில் கம் அவுட். ஒரு 4-5 நாளில் பெயில் கிடச்சிடணும். இல்லை இவங்க ஏதாவது டிலே பண்ணுறதுக்கு போலீஸ் கஸ்டடி எடுக்கணும்னுவாங்க, அது ஒரு நாள் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அப்புறம் எப்படி வச்சுருப்பீங்க?
ம்.
ஒரு காரணமும் கிடையாது. So he has to come out. அது
சரி, இப்போ கடைசியாக ஒன்றே ஒன்று, ஒரு முக்கிய அரசியல் புள்ளி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகை கூட ஒரு நட்புல இருந்ததாகவும் அந்த நட்பை குறித்து எல்லாருமே பேசிட்டாங்கன்றதுக்காக டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்காக வேணும்ட்டு இவங்களை வச்சு அரசாங்கத்துக்கு எதிராக பேச வைக்கிற மாதிரி ஒரு நரேஷன் இருக்கு இதுலன்னு சொல்றாங்க. இது டூ மச் ஆஃப் கான்ஸ்பிரசியா இல்லை இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் இதனாலலாம் என்னங்க ஆக போகுது?
ம்.
மக்கள் வந்து இதையெல்லாம் கடந்து சிந்திப்பாங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்களிக்கணுமா கூடாதா என்பதனை அந்த அரசியல் தலைவருடைய படுக்கை அறையை வச்சு முடிவு பண்ணுறது கிடையாது.
சரி,
அவருடைய உறவுகளை வைத்து முடிவு பண்ணுறது கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான புள்ளி யார்? பெரிய கருப்பன் இன்றைக்கி அமைச்சராக இருக்கார். அவர் சம்மந்தப்பட்ட வீடியோ வெளில வந்துச்சு. அந்த அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிகமான வாக்குகள் அவர் தான் ஜெயிச்சார். சரியா? அதனால் இதையெல்லாம் மக்கள் கணக்கிலே எடுத்துக்க
அதை அழுத்தி அழுத்தி சொல்லாதீங்க, அதான் அதிகமான வாக்கு சதவீதத்தில் ஜெயிக்கிறதுக்கான வழின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு இறங்கிட போறாங்க வீடியோல.
இல்லைங்க, அதை கடந்து மக்கள் சிந்திக்கிறாங்கன்ற இந்த மெச்சூரிட்டி, மக்களுக்கு இருக்க மெச்சூரிட்டி அந்த மாதிரி இருக்குது.
அதுதான் உங்களோட பாயிண்ட், அது எனக்கு புரியுது.
அவங்க வந்து இது எதை வந்து ஒரு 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 பர்சனல் விஷயம்னு எதை பார்க்கணுன்றது தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்போ அதை பற்றி நம்ம வந்து பேசி என்ன ஒரு கிளுகிளுப்புக்கு வேணால் பேசிட்டு போகலாமே தவிர்த்து.
இல்லை இல்லை, கிளுகிளுப்புலாம் வேணாம், எனக்கு தகவல் மட்டும் தான் வேணும். கொடுத்துட்டீங்க, மிக்க நன்றி.